தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, இந்திய சினிமாவே இயக்குனர் pa ranjith இயக்கிய நடிகர் விக்ரமோட நடிப்பு வெளியாக இருக்கக்கூடிய தங்கலான் திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ வன்மத்தை சில பேர் வந்து பயங்கரமாக கக்கி கக்கி பார்த்தாங்க. ஆனால் அந்த வன்மங்களெல்லாம் தாண்டி இன்னைக்கு தங்கலான் உலக அளவில் பார்த்தீங்கன்னா நூறு கோடியை வந்து தாண்டி இருக்கு வசூல்ல. உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியான வெற்றி தான். படம் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய படத்துடைய மதிப்பு நூறுலேருந்து நூற்றி முப்பதோ நூற்றி ஐம்பதுக்குள்ள தான் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஆனாலுமே இப்பவே நூறு கோடியை வந்து தாண்டிட்டாங்க. இது மட்டும் இல்லாம செப்டம்பர் மாதம் வந்து வட இந்தியாவிலையும் தங்கலான் படம் வந்து ஹிந்தியில வந்து ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ அதனால தங்களுடைய வசூல் இன்னும் அதிகரிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஓடிடி ரிலீஸு, அப்போ டெலிவிஷன் ரைட்ஸ், அது இது சொல்லிட்டு நிறையா இருக்குது. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு கோடி கிட்ட தங்கலான வாங்கியிருக்காங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்போது எப்படியும் வசூல் ரீதியாக வணிக ரீதியாக பார்த்தீங்கன்னா தங்கலான் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சில பேர் பார்த்தீங்கன்னா எப்படா ரஞ்சித்ன்றவர் வந்து நார்மலாக வந்து ஒரு அரசியல் ரீதியான கதை சொல்கிறவர் தானே, ரொம்ப நேரடியாக வந்து நமக்கு அதாவது அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க இவர் வந்து சாதிக்கு எதிராக பேசக்கூடியவர் தானே, இவருடைய கிராஃப்ட்ன்றது அவ்வளோ பெருசாக இருக்குமான்னு பார்த்தா தங்கலான் படத்தை பார்த்து ஷாக் ஆகிட்டு ஏன்னா ஒருத்தர் ஒரு படைப்புன்றது முழுக்க முழுக்க வந்து அந்த ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு, அந்த அரசியல், உழைக்கும் மக்களுடைய அந்த வலி, உழைக்கும் மக்களுடைய உரிமை, இது எல்லாத்தையும் ஒரு மனுஷன் எப்படி வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு கிராஃபா ஒரு கலைநயத்தோட கொடுத்துருக்க முடியும் அப்படின்றத தெரியும் படம் பார்த்தா நமக்கு. ஆனாலுமே அது ரஞ்சித்தில் இயக்கியிருக்காரு, வெளியே சொன்னா வந்து நமக்கு வந்து வந்து வெளியே சொல்ல முடியாதுல்ல. அதனால வந்து எப்படியாவது வந்து தங்கலான் படத்தை வந்து வன்மத்தை கக்கி ஒண்ணுமே புரியல, சவுண்டே கேட்கல, எல்லா நடிகர்களும் அற்புதம் நடிச்சிருக்காங்க, ஆனால் ரஞ்சித் தான் கதை சொல்லுவார்னு சொல்லிட்டு எவ்வளவோ வன்மத்தை வந்து எவ்வளவோ கக்கி பார்த்தாங்க. ஆனால் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. உலக அளவில் தங்கலான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வந்து போயிட்டு இருக்கு. உண்மையாகவே இயக்குனர் பா ரஞ்சித்துடைய கேரியர்ல தங்கலான் படம்ன்றது ஒரு கிராஃப்டா சார்பட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு உலகத்தையே எப்பவுமே ரஞ்சித்துடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உலகத்தை வந்து முன்வைக்கும். அதுல சார்பட்ட வந்து ஒரு பீரியட் படமா இருந்ததுனால அந்த காலத்துல உலகத்தை அப்படியே தத்ரூபமா வந்து கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம அப்படியே வந்து முன் வச்சிருந்தார். அதே மாதிரிதான் தங்கலான்ல நம்முடைய ஆதி தமிழர்கள், நம்முடைய தமிழர்கள் எப்படி இருந்தாங்கன்றத அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விஷுவலோடு நமக்கெல்லாம் வந்து ஒரு திரை விருந்து கொடுத்திருந்தாரு பா ரஞ்சித். உண்மையாகவே அவர் திரை விருந்து கொடுத்திருந்தாலுமே நடித்த நடிகர்கள் உட்பட பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி அந்த கதை கதை மாந்தர்களாகவே மாறி அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து உயிரோட்டத்தை வந்து கொடுத்திருந்தாங்க. படத்தில் நடிச்சிருந்த ஒவ்வொரு ஒருத்தருமே வந்து சொல்லலாம். குறிப்பாக விக்ரம்னாக இருக்கட்டும், மாளவிகா மோகனாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், விக்ரம் அவர்களுடைய மகன நடி மகன் மகன் நடிச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பசுபதி எல்லாருமே அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு நடிப்பை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்தந்த கதைகளுக்கு வந்து உயிரோட்டமாக கொடுத்திருந்தாங்க. படம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு படம். அது தமிழ் சினிமாவோட வரலாற்று படங்கள்ல வந்து மிக முக்கியமான ஒரு படம். இப்போ இதே படத்தை pa ranjith அவர்கள் எடுக்காம வேற யாராவது ஒருத்தர் வந்து எடுத்திருந்தாங்கன்னா அடா அடா தமிழ் சினிமாக்களை கொண்டாடி இருக்கும் போற அப்படியே உச்சி நுகர்ந்து இருக்குமா அவங்கள. அந்த அளவுக்கு வந்து டாடா கிராஃப்ட் இது. அப்படியே நம்ம தமிழர்களை அப்படியே பழசுல எப்படி இருந்தாங்க, எப்படி தங்கத்தை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா காமிச்சிட்டு செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க. ஆனா இங்கே எடுத்தது ரஞ்சித் இல்லையா, அதனால வந்து பாராட்ட வந்து மனம் இருக்காது. ஆனா தமிழ்நாட்டில் தானே நீங்க ரஞ்சித்தை பத்தி இப்படி அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து தெலுங்குல இருக்கக்கூடியவங்களுக்கோ ஆந்திரா ஆடியன்ஸுக்கோ வட இந்தியாவுக்கோ தெரிய போறது இல்லை. எவ்வளவுதான் நம்ம பண்ணாலும் அது அந்த நண்டு கதை மாதிரி தான், குள்ளவே உள்ளவே வந்து இருக்க வேண்டியதா, குண்டு சட்டிலே குதிரை ஓட்ட வேண்டியதான்ற மாதிரி இங்கே தான் சொல்ல முடியும். அது வந்து உலக சினிமாக்கு, இந்தியாவுக்கு, மற்ற மாநிலங்களுக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு தங்கலான் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸை நோக்கி போயிட்டாங்க, இன்னமும் வேகமாக போயிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இயக்குனர் மாரி செல்வராஜுடைய இயக்கத்தில் வெளியான வாழைப்படம் வாழைப்படம் உண்மையாகவே ஒரு சிறந்த ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு படம். மாரி செல்வராஜுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அப்படியே உருவம் வச்சிருக்காருன்றது மாற்றுக்கிறதே கிடையாது. ரெண்டு திரைப்படங்களுமே இந்த மாதத்தில் வெளியாகி ஒரு மிக சிறந்த ஒரு திரைப்படமாகும். அந்த திரைப்படம் தயாரித்த பட்ஜெட்ல வாழை வந்து குறைந்த பட்ஜெட் திரைப்படம் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அதுவுமே வசூல் ரீதியாக நல்லா வந்துட்டு இருக்கு. கொட்டுக்காளி வந்து நல்ல மூவி அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த மூவியினுடைய வசூலை வந்து இது எப்பவோ முறியடிச்சிருச்சு. தங்களை ஏன்னா எந்த விதமான பெரிய நடிகர்கள் கிடையாது. அந்த சின்ன பசங்களை வச்சு மட்டுமே வந்து படத்தை அவ்வளோ நகர்வா நகர்த்தி போயிட்டு தமிழ் சினிமாவில் அழுத்தமான ஒரு பதிப்பை பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ இதுக்கும் தங்கலானுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டால் ரெண்டுமே வெவ்வேறு விதமான ஒரு வாழ்வியலை, வெவ்வேறு விதமான அரசியலை மக்கள் சினிமாவை படைச்சிருக்காங்க. ஆனாங்க இங்க என்னடானா இப்போ ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு கொக்கியை போட்டு விட்டுருக்காங்க. குறிப்பா வாழை திரைப்படத்தை பார்த்துட்டு விடு விசிகாவின் தலைவர் டாக்டர் திருமா பார்த்தீங்கன்னா மாரி அவருடைய வீட்டுக்கே போயிட்டு ஒரு வாழ்த்துனாங்க, உணவு வருதுனாங்க. அப்போ ஏன் வந்து திருமா வந்து த ரஞ்சித்தை வாழ்த்தல, ஏன் வந்து திருமா தங்கலான பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக பேசுறாங்க. ஏன் திருமா பார்க்கல? ஏன்னா ரஞ்சித் வந்து சமீப நாட்களா வந்து திமுக பயங்கர விமர்சனம் பண்றாரு. குறிப்பா பிஎஸ்பியினுடைய மாநில தலைவர் armstrong படுகொலைக்கு நீதி வேண்டி ஒரு பெரிய பேரணி நடத்தினார். அங்க கூட பாருங்க திரும்ப வந்து கலந்துக்கல. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு. அப்போ திரும்ப வந்து ரஞ்சித்தை ஓரங்கட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படா வாய்ப்பு கிடைக்கும், ரெண்டு பேரும் பிரிச்சு விடலாம், ரெண்டு சமூகத்திற்கும் இடையே ஒரு பகையை வந்து உண்டாக்கலாம், mari selvaraj வேற pa ranjith வேற சொல்லிட்டு ஒரு திசையை வந்து எப்படா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தீனி போடும் விதமா இந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. ஏன்னா வாழைப்படத்தை வந்து பார்த்து உருகக்கூடியவங்க தங்களானுடைய சினிமாவை வந்து கொண்டாட கொஞ்சம் மனலாம இருக்கிறாங்க. நிறைய பேர் கொண்டாடுறாங்க, நம்ம அது இல்லைன்னு சொல்லி. ஏன்னா விமர்சனங்கள் என்பது எல்லாருக்குமே ஒரு சினிமா பிடிச்சுதான் ஆகணுன்றது அவசியம் கிடையாது. இப்போ வாழை வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிச்சே ஆகணும், வாழையை பார்த்து நீ தியேட்டர்ல இருந்து அழுதுட்டே வரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தருடைய ரசிக்கும் விதம். அதே மாதிரி தங்கலான் வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து புரிஞ்சே ஆகணும், நூறு சதவீதம் வந்து நீ ஏத்துக்கிட்டே ஆகணும் அப்படிலாம் சொல்ல வரல. ஆனா ஒரு நல்ல சினிமா, தரமான சினிமா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. மொக்க படத்தை மொக்க படம் தான் சொல்ல முடியும். நாங்கள் மொக்க படத்தை போய் சூப்பர் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு சப்பக்கட்டெல்லாம் கட்ட முடியாது இல்லையா? ஆனால் ரெண்டு படமே வெவ்வேறு விதமான கதை மாந்தர்கள், வாழ்வியல்கள். ஆனால் ரெண்டு பேருமே தாங்கள் கொண்டு வந்த இந்நாள் வரைக்கும் தாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்திலிருந்து ஒரு துளியும் மாறாமல் ரெண்டு பேருமே படைப்புகளை மக்கள் படைப்புகளாக, தமிழருடைய படைப்புகளாக மறைக்கப்படுகின்ற வாழ்வியலை அப்படி தத்ரூபமா காட்டுறாங்க. அப்போ மாரி செல்வராஜை கொண்டாடுறவனுக்கு பா ரஞ்சித்தை கொண்டாடுறதுக்கு எங்க வலிக்குது நமக்கு ஒரு கேள்வி வருது. நீ கொண்டாடு கொண்டாடா விட்டு போடு, அதை வந்து ஏன் நீ வந்து ஒரு இழிவாக ஒரு மோசமாக சாதிவாதி அப்படிலான்ற மாதிரி ஏன் நீ கொண்டு வரன்றதான் நம்முடைய ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. ஏன்னா உதயநிதி அவர்களை வச்சு மாமன்னர் படத்தை வந்து எடுத்தாரு, ஒரு சூப்பரான ஒரு ஹிட் ஆச்சு. உதயநிதி அவருடைய இறுதி படம் அதுதான் வந்து அவரோட கேரியர்ல ரொம்ப முக்கியமான படம்னு கூட சொல்லலாம். அதனால வந்து இவர் திமுகவுக்கு வந்து விலை போயிட்டாரு mari selvaraj, திமுகவுக்கு வந்து அப்படியே வந்து அடிபணிஞ்சிருக்காரு. அதனால திமுக சார்ந்தவங்களாம் இப்ப mari selvaraj தூக்கி கொண்டாடுறாங்க. அதனால இவங்கெல்லாம் சேர்த்து ப ரஞ்சித்தை எதிராக நிறுத்துறாங்க அப்படின்றது நம்ம வந்து சில பேருடைய பதிவுகளை பார்த்தா நமக்கு தெரியுது. ஆனா மாரி செல்வராஜுக்கு ரஞ்சித் யாருன்னு தெரியும், ரஞ்சித்துக்கு mari selvaraj யாருன்னு தெரியும், இவங்க ரெண்டு பேர் யாருன்றது திருமாவுக்கு தெரியும், திருமா யாருன்றது இவங்க ரெண்டு தெரியும், ரெண்டு பேருக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன முரண்கள், சின்ன சின்ன மனக்கசப்பெல்லாம் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா இவங்களை உங்க எதிரி சொல்லி நிற்கக்கூடிய முயற்சியில யாரா இருக்காங்கன்னா சோகால்டு இங்க இருக்கக்கூடிய திராவிடத்தின் போர் வீரர்களா இருக்கக்கூடியவங்க, சோகால்டு இங்க இருக்கக்கூடிய சாதியவாதிகள், ரஞ்சித் அவர்கள் மீது மாரி அவர்கள் மீது வெறுப்பை மட்டுமே உமிழக்கூடிய அந்த கூட்டம் தான் இந்த வேலையை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கு. நீ ஏன் Prathap திராவிடவாதிகள் சொல்றேன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா ரஞ்சித் அவர்களுடைய திரைப்படம் வந்த பொழுது அல்லது அவர் armstrong அவர்களுக்கு பேர் நடத்த பொழுது அதை திருமாவை ஆதரிக்கின்றோம் என்ற பேர்ல ரஞ்சித் அவர்கள் மீது அவ்வளவு வெறுப்பை உமிழ்ந்தவர்கள் யார் நீங்க தேடி தேடி பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் வெறுப்பை உமிழ்ஞ்சிட்டு திராவிடத்து பேர் பின்னாடி போய் ஒளிஞ்சக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ நீங்க ரஞ்சித்தை வந்து எப்படி பாக்குறீங்க? வாய் வலிக்க வந்து சமூக நீதி, சமத்துவம், திராவிட மண்ணு, பெரியார் பூமிலாம் பேசிட்டு நிகழ்காலத்துல ஒரு நிஜத்துல ஒரு மனுஷன் வந்து ஒரு தத்துவத்தை முன்வைக்கும் போது கொண்டு வரும் பொழுது அந்த மனுஷனை நீங்க எப்படி ட்ரீட் பண்றீங்கன்றப்போ உங்களுடைய அந்த போலி சமூக நீதி வேஷம் இங்கே உடைந்து விடுகின்றது. தானாகவே உங்களுக்குன்ற சாதிய சதை இங்கே ஆடத் தொடங்குதுன்றது தான் நம்ம உண்மையா இருந்து சொல்லக்கூடியது. அதனால தங்கலான் இன்னைக்கு உலக அளவில் வந்து நூறு கோடியை தாண்டிடுச்சு. வட இந்தியாவில் ரிலீஸ் ஆக போகின்றது. ஆந்திராவில் தெலுங்கானால படம் சூப்பராக ஓடிட்டு இருக்கு. எவ்வளவுதான் வன்மத்தை கக்கினாலும் ஒரு மனுஷனுடைய வெற்றியை வந்து அதாவது பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்ற மாதிரி நம்முடைய வெற்றி என்பது தவிர்க்க முடியாத வெற்றியாக இருக்க வேண்டும் போல ரஞ்சித்துடைய வெற்றியை யாரோ ரெண்டு பேர் இங்க மூணு பேர் உட்காந்து எழுதுறதுனால தடுத்துட முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் வன்மத்தை கக்கினாலும் ஒரு படைப்பு நேர்மையாக இருக்கும் பொழுது, மக்களை மகிழ்விக்கும் விதமாகவும் மக்களை யோசிக்கும் விதமாகவும் இருக்கும் பொழுது அந்த படைப்பு நிச்சயமாக வெற்றி பெற்றே தீரும். அதற்கு சிறந்த உதாரணம் தான் வாழையும் தங்கலானும்.